ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. எல்லாம் அல்ல சொக்கநாத பெருமானின் பொன்னார் திருவடிகளுக்கு எளியேன் மனம் மொழி மெய்களாலான பணிதல்களை திக்கு நோக்கி செலுத்தி தெண்டனிட்டு மண்ணுறப் பணிந்து மகிழ்ந்து எழுகின்றேன். எம்மாறுயிராம் எழில் மாசிலாமணியை அம்மா பெறுதற்கரிதன்றே சும்மா இருந்தாரே பெற்றார், மற்றெவ்வுலகில் யாரே வருந்தாது பெற்றார் மணி என்று எங்கள் குருநாதரை குமரகுருபரர் போற்றி பரவுகின்ற அந்த மும்மணி கோவையின் வார்த்தைகளால் அவர்கள் இருக்கும் திசை நோக்கி மண்ணுற பணிந்து வணங்கி மகிழ்ந்து எழுகின்றேன். இந்த நாள் ஒரு நன்னாள், இனிய நாள், பொன்னாள். அபிராமி பட்டரை பற்றிய ஒரு சிந்தனையை திருக்கடவூரில் அவளது திருப்பாதங்களுக்கு முப்போதும் திருமேனி தீண்டி வழிபாடு செய்கின்ற அந்த சிவாச்சாரிய பெருமகனார் ஆகம பிரவீணர் குருமூர்த்தி குருக்கள் ஐயா அவர்கள் உங்கள் முன்னால் விவரித்து சொன்னார்கள். அதை சொல்லும்போது அபிராமி பட்டரின் அந்த பரம்பரையில் வந்த வாரிசுதாரராக இவரும் இருக்கின்றார். இங்கே அபிராமி பட்டர் பிறந்த அந்த வீட்டை இவர்கள்தான் இப்போது பராமரித்து கொண்டு வருகின்றார்கள். அந்த ஒரு பெரும் பாக்கியமும் இந்த குடும்பத்திற்கு தான். இவர்கள் தந்தையார் டி ஆர் விஸ்வநாத சிவாச்சாரியார் என்கின்ற ஒரு பெருமகனார் அந்த செயலை, புனித செயலை செய்து அதை காப்பாற்றி வைத்திருக்கின்றார்கள். அது வெறும் புராணம் அல்ல, கதையல்ல, வரலாறு. சாட்சியாக இவர்கள் இருக்கின்றார்கள், இவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு ஒரு ஐந்து தலைமுறைகளுக்கு முன்னால் இந்த மண்ணில் அபிராமி அபிராமி பட்டருக்காக செய்த அருள் செயல் அது. தகுதியுடைய ஒரு உயிரை இறை அருட்சக்தி எப்போதுமே எதிர்பார்த்து காத்திரு காத்து கொண்டே இருக்கின்றது என்பதற்கு அபிராமி பட்டர் ஒரு சாட்சி. அத்தகைய ஒரு அருளுக்கு பாத்திரமாக ஒரு உயிர் இந்த மண்ணில் தோன்றிவிட்டால் அது உயிர்தான் அந்த இறையை நோக்கி செல்ல வேண்டும் என்பது திருவருளின் எண்ணம். உலக வசப்பட்டு நாம் இந்த மண்ணுள் மண்ணுலகத்தின் சுகங்களில் ஆட்பட்டு இதற்குள்ளேயே தங்கிவிடுகிறோமா, அல்லது அந்த இறை திருவருளை நோக்கி நாம் செல்கின்றோமா என்றுதான் அந்த திருவருள் பார்த்து கொண்டே இருக்கின்றது. அப்படி ஒரு உயிர் வாய்க்கப்பெற்றால் திருவருள் எளிவந்த கருணையாக இறங்கி வந்து எத்தகைய அருட்செயல்களை செய்யும் என்பதற்கு இந்த மண்ணில் காலந்தோறும் அருளாளர்கள் தோன்றி தோன்றி அதை நிரூபித்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த மண்ணில் திருவாரூர் வீதிகளில் சிவபெருமான் தன் திருப்பாதம் தோய நடந்த வரலாறு உண்டு. பிறவாயாக்கை பெருமான் என்று இறைவனை நாம் சொல்லுவோம். அவர் ஒரு தாயின் வயிற்றில் பிறக்க மாட்டார் என்பது நம் பெரியோர்களின் முடிவு. அப்படிப்பட்ட இறைவன் மானுட சட்டை தாங்கி நமக்காக, ஒரு தொண்டனுக்காக, ஒரு தோழனுக்காக இந்த மண்ணில் நடந்த வரலாறும் இங்கே இருக்கின்றது. நம்மை உய்ய கொள்ள வேண்டும் என்று அவதாரம் செய்து ராமனாக, கிருஷ்ணனாக வைணவத்தில் பத்து அவதாரங்களை எடுத்து அவர் நம்மை ஆட்கொண்ட வரலாறும் இந்த மண்ணில் உண்டு. தாயின் வயிற்றில் பிறந்து ஆட்கொண்ட வரலாறும் உண்டு. மிக அழகாக சிவாச்சாரியார் அவர் நடைமுறையில் திருக்கடவூரில் சந்திக்கக்கூடிய அன்றாட பிரச்சனையை சொல்லி உங்களுக்கு அவர் உங்களுக்கு எவ்வளவு தூரம் அது புரிந்தது என்று எனக்கு தெரியவில்லை. திருக்கடவூர் செல்பவர்கள் எல்லாம் அங்கே சாந்தி கல்யாணத்திற்கும் பரிகாரத்திற்கும் மட்டும்தான் போகின்றார்கள். எது முக்கியமோ அதை அவர்கள் தேடி போகவில்லை என்று அவர்கள் நித்தம் அவர்கள் சந்திக்கக்கூடிய அந்த அறுபதாம் கல்யாணத்து சூழலை சொல்லி உங்களை விளக்கி திருவருளின் நோக்கத்திற்கு உங்களை உங்களது சிந்தனையை அவர்கள் ஆட்படுத்துகின்றார்கள். திருமூலர் திருமந்திரத்தில் அந்த காலசம்ஹார மூர்த்தியின் வடிவத்தை சொல்லும்போது ஒரு குறிப்பை கொடுக்கின்றார். அவர் ஒரு அட்டவீரட்ட தலங்கள் பற்றிய ஒரு குறிப்பை சொல்லும்போதே, முப்புறம் எரித்தனர் என்பர் மூடர்கள், முப்புறமாவது மும்மல காரியம் என்று பேசுவார். அதாவது புராண கதையெல்லாம் நமக்கு எளிய மக்களுக்காக அது நிலை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு கதையை சொல்லி உங்களுக்கு ஒரு பெரும் பொருளை குறிப்பாக உணர்த்துவதற்காக செய்யப்பட்டது என்று திருமூலர் சொல்லுகிறார். இறைவன் அந்த தாமிர கோட்டை, வெள்ளி இரும்பிலான கோட்டைகளை எரித்தார் என்று ஒரு புராணத்தை சொல்லி அதற்குள் இருந்த அரக்கர்களை அழித்தார் என்பது ஆணவம் கண்மம் மாயையாக நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஒரு இறுக்கமான ஒரு மலங்களைத்தான் அழித்தார் என்பது அவருடைய கருத்தாக, அது ஒரு வீர செயல், இறைவனுடைய வீர செயல்களில் ஒன்று என்று அவர் கூறுகிறார். அதே போல திருக்கடவூரில் காலனை அழித்த அந்த வரலாறை சொல்லும்போது ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கின்ற காற்றை பிடிக்கும் கருத்தை அறிவாரில்லை. காற்றை பிடிக்கும் கருத்தை அறிந்தால் கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே என்று கூறுகின்றார். இது பிராணாயாமத்தை பற்றி பேசுகின்ற ஒரு பேச்சு. இறைவன் இடதுகாலை தூக்கி இடது கையை நோக்கி இப்படி சுட்டி அங்கே கீழே கிடக்கின்ற அந்த யமனை காட்டி மார்க்கண்டேயரை காத்த வரலாறு. இங்கே மார்க்கண்டேயர் என்பது ஆன்மா, நாம் எல்லோரும் சரீரம் எடுத்து வந்துவிட்ட நாம் எல்லோரும் இந்த சரீரை சரீரத்தை காத்து ஒரு பிறவாத்தன்மைக்கு இனிமேல் இந்த மா ஒரு ஒரு தாய் கருவழிப்பட்டு பிறக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் அடைய வேண்டாம் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு உபாயத்தை, இது விலங்குகளுக்கெல்லாம் கிடையாது. விலங்குகள் விதிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு இறந்து போகும். மனிதர்கள் மட்டுமே இந்த விதிக்கப்பட்ட வாழ்வை கடந்து, இந்த உடலை கொண்டு கடந்து பிறவாத்தன்மைக்கு எய்த முடியும் என்பது நம் பெரியோர்கள் அனுபவித்து கண்டு அறிவியல் பூர்வமாக சொல்லி வைத்த ஒரு செய்தி. அது யோகத்தில் பிராணாயாமமாக பதியப்பட்டு இருக்கிறது. கால் என்பது காற்றை குறிக்கும். தமிழில் கால் என்ற சொல் காற்றை குறிக்கும். விநாயகர் அகவலில் மூலாதாரத்தில் மூன்று எழு கனலை காலால் எழுப்பும் கருத்து அறிவித்தே என்று அவ்வை பாடுவார். கால் என்பது காற்றை குறிக்கும். இங்கே இறைவன் இடது காலை தூக்கி அந்த உதைத்து காட்டும் செயல் என்பது ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கின்ற காற்றை பிடிக்கும் கருத்து. அது சுவாமி சுட்டி சொல்வது எதை என்றால், நீ பிராணாயாம கலையை யோகத்தில் பிராணாயாம கலையை பிடித்து கொண்டால், ஒழுங்காக பிடித்து கொண்டால் யமனை வெல்லலாம் என்பதுதான், மரணத்தை வெல்லலாம் என்பதுதான் அங்கே நமக்கு சூட்சுமமாக சொல்லப்பட்ட கருத்து என்று திருமூலர் சொல்கிறார். இது அட்டவீரட்ட தலங்களுக்கு எல்லாம் இப்படிப்பட்ட ஒரு விளக்கத்தையும் கொடுத்து வைக்கின்றார். என்றால் திருக்கடவூரில் நாம் சென்று வழிபடுவது, எளிய மக்கள் வழிபடுவது ஒரு கருத்து. அந்த உருவத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற சூட்சுமமான குறிப்பு என்பது பிராணாயாம குறிப்பு தான். அதைத்தான் இவர்கள் இப்போது உங்களுக்கு விளக்கி சொன்னார்கள். வருபவர்கள் எல்லாம் புராணத்தை, கதையை அதை மட்டுமே பிடித்து கொண்டு எது உண்மையான செய்தியோ, இதில் நன்னூல் இலக்கணத்தில் தமிழில் ஒரு மாணவர்களுடைய கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாணவர்களுடைய இலக்கணத்தை சொல்லும்போது நெய்யரி என்று ஒரு உதாரணத்தை சொல்லுவார்கள். மாணவர்கள் பலதரமாக இருப்பார்கள். அதில் நெய்யரி என்பது இந்த பனை மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பன்னாடை என்று சொல்லுவோம் இல்லையா? பன்னாடைன்னு இங்கே கூட திட்டு திட்டி சொல்லும்போது கூட பொடா பன்னாடை என்று சொல்லுகின்ற ஒரு வழக்கமும் உண்டு. அது நெய்யரி என்ற சொல்லில் அது அந்த காலத்தில் தேனோ அல்லது பசு நெய்யோ எடுக்கும்போது அதை வைத்து வடிகட்டுவார்கள். அது என்ன செய்யும்? சத்தை விட்டு விட்டு அழுக்கை பிடித்து கொள்ளும். அதுபோல மாணவர்களில் சிலர் சொல்லிய சொல்லில் சொல்லப்பட்ட கருத்தில் நல்லவற்றை விட்டுவிட்டு தேவையில்லாததை மட்டும் பிடித்து கொள்வார்கள் என்பதை நன்னூல் ஆசிரியர் நமக்கு மாணவர்களின் இலக்கணம் குறித்து சொல்லும்போது சொல்வது போல, மக்களில் சிலர் இன்று பலர் இந்த ஆலயங்கள் எதற்காக ஏற்படுத்தப்பட்டதோ அதை விட்டுவிட்டு இந்த பரிகாரங்களும் மற்ற பூஜை புனஸ்காரங்களிலும் போய் மாட்டிக்கொண்டு இருக்கின்றார்கள் என்று அதை செய்து வைக்கக்கூடிய சிவாச்சாரியரை சொல்கின்றார் என்றால் அவர் எவ்வளவு தூரம் இதில் வருத்தப்பட்டு வருமானத்தையும் கடந்து, அதெல்லாம் நமக்கு பெரிதல்ல, மக்களின் நலவாழ்வுதான் பெரிது. பரார்த்த பூஜை செய்யக்கூடிய சிவாச்சாரியர்களுக்கு மக்களின் நலவாழ்வுதான் பெரிது. அதற்காகத்தான் அவர்கள் அந்த பரார்த்த பூஜையை செய்வது. மக்கள் இப்படி சுயநலமாக மாறிக்கொண்டிருக்கின்றார்களே என்பதுதான் இவர்களுடைய வருத்தமாக இருக்கின்றது. அப்படி ஒரு சுயநலம் தனிமனித விடுதலையாக இருக்க வேண்டும் என்பதுதான் நமது சமயத்தின் நோக்கமாக இருக்கின்றது. அதை சொல்லி இப்படி ஒரு ஒரு தத்துவ கருத்தை நம் பெரியோர்கள் இதற்குள் புதைத்து வைத்திருக்கின்றார்கள். தருமபுரம் ஆதீனம் அத்தனை குருமகா சன்னிதானங்களும் இத்தகைய ஆலயங்களை தருமபுரம் ஆதீனத்தின் அருளாட்சியின் கீழ் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும் ஒவ்வொரு விதத்தில் தனித்துவமாக இப்படி இருக்கின்றது. இதே போல திருக்கடவூரில் காலசம்ஹாரமூர்த்தி, பரசலூரில் தக்கனை சம்ஹாரம் செய்த தக்ஷ சம்ஹா சம்ஹாரமூர்த்தி வீரபத்திரர், அங்கேயும் ஒரு ஒரு கதை அதற்குள்ளும் ஒளிந்திருக்கின்றது. அந்த விதிக்கு ஈடாக ஆட்டுத்தலையை வைத்த அந்த வரலாறும் அதில் பேசப்படுகின்றது. அங்கே சமகம் தோன்றிய இடம், அந்த இடம் இப்போது ருத்ரயம் ருத்ரயம் ருத்ரயாகமும் அது பிறகு அந்த சங்காபிஷேகமும் திருக்கடவூரில் எப்படி தோன்றியதோ அதுபோல இப்படி பல்வேறு நமது சமயத்தின் அடிப்படை கூறுகளை புராணமாகவும் மக்கள் தங்கள் வாழ்வியல் ஒழுக்கங்களில் கடைபிடிக்கக்கூடிய அந்த தினசரி வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய அந்த ஒழுக்கங்களையும் காத்து அதில் இருக்கக்கூடிய சூட்சும பொருட்களையும் மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று அதையும் காத்து உங்களுக்கெல்லாம் இந்த அருட்பிரசாதங்களை நேற்று நடந்த அந்த சங்காபிஷேக நிகழ்வின் பிரசாதங்களை எளிவந்த கருணையாக அவர்கள் இங்கே உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த சமய பிரச்சார நிலையத்தை சென்னை மக்கள் தங்களுடைய வாழ்வில் அவர்கள் பணிச்சூழல் கருதி அங்கே வந்து கலந்து கொள்ள இயலாத அந்த மக்களின் அன்றாட வாழ்விலும் இறைவனின் அருட்கருணை சேர வேண்டும் என்கின்ற அந்த கருணை உள்ளத்தில் இருபத்தைந்தாவது சன்னிதானம் இந்த சமய பிரச்சார நிலையத்தில் அங்கே நிகழக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலில் அந்த கார்த்திகை அபிஷேகத்து பிரசாதமும் இப்படி ஒவ்வொரு திருக்கோயில்களில் நிகழக்கூடிய ஒரு புனிதமிக்க அருட்பிரசாதங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு அருள் நோக்கில் நேற்று நடந்த அந்த சங்காபிஷேகத்து அருட்பிரசாதம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் இங்கே உங்களுக்கு சிவாச்சாரியார் மூலமாக, அதை செய்து வைத்த சிவாச்சாரியார் மூலமாக கிடைக்கச் செய்திருக்கின்றார்கள். நீங்கள் எல்லோரும் இறைவனுடைய பேரருளுக்கும் குருமகா சன்னிதானங்களின் குருவருளுக்கும் பாத்தியமாக ஆக எல்லாம் அல்ல சொக்கநாத பெருமானையும் எங்களது குருமகா சன்னிதானத்தின் திருவடிகளையும் பணிந்து வேண்டி நீங்கள் எல்லோரும் சிறப்பாக வாழ எம்பெருமானையும் குருமகா சன்னிதானங்களையும் பணிந்து நன்றி கூறுகின்றேன்.
குருவே சரணம், திருவே சரணம். திருக்கைலாய பரம்பரை தருமபுர ஆதீனம், திருக்கைலாய பரம்பரை தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது மகாசன்னிதானம் குருவருளாலும் சொக்கநாதர் பெருமாள் அவர்களின் திருவருளாலும் இங்கே கூடியிருக்கும் அன்பர்களுக்காக நமக்காக வந்திருக்கும் இந்த பிரசாத வழங்கும் விழாவில் நன்றியுரையாக சில வார்த்தைகள் சொல்ல திருவருள் கூட்டியுள்ளது. நமது ஆகம பிரவீணர் திருக்கடையூர் டிஆர்பி குருமூர்த்தி குருக்கள் ஐயா பேசும்பொழுது மிக அருமையான சில தகவல்களை நமக்கு தந்தருளினார். முதலில் கள்ளவாரண பிள்ளையார் கதையை ஆரம்பித்து பிரம்மா வழிபட்ட ஸ்தலம் என்றது என்றுதான் நன்றாக அறிந்தோம். பிரம்மா வழிபாடு செய்த ஸ்தலம், மகாவிஷ்ணுவுக்கு அனுகிரகம் கிடைத்த ஸ்தலம். அடுத்தது அபிராமியின் தோற்றம் நிகழ்ந்தது அந்த வரலாறு, சரபோஜியின் கனவு, அந்த கனவில் வந்தது போல் அவர் இங்கே வந்து இன்று என்ன திதி என்று கேட்ட அந்த கதை, அது பௌர்ணமி என்று அபிராமி பற்ற சொன்னது, அது எல்லாம் அது மட்டும் நமக்கு தெரியும். ஆனால் அதற்கு முன்னாடி உள்ள இந்த வில்வாரண்ய கஷேத்திரம், நமக்கு பிரவாயாக்கை அதெல்லாம் வந்து ஒன்று இன்று நன்றாக தெரிந்து கொண்ட புதிய செய்தி. அதேபோல் சரபோஜி ஆகாயத்தில் ஆயிரம் கோடி பிரகாசத்தில் அம்பாளின் மோதிரத்தின் ஒளியை கண்டார் என்று வந்து இதை வந்து இவங்களும் சொன்னாங்க. இது வந்து ஒரு புராணம் கிடையாது, இது வந்து ஒரு புராணம் கிடையாது, இது கதையும் கிடையாது, இது ஒரு உண்மை வரலாறு, உண்மை வரலாறு, அதற்கு சாட்சிகளும் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அது வந்து மிகவும் ஒரு சந்தோஷமான செய்தி அது. அடுத்தது இந்த ஆயிரம் வேலி அபிராமி அம்பாளோட ஆசீர்வாதத்துடன் அங்கு கிடைத்தது. இதற்கு நிலம் இருக்கிறது, செப்பு பட்டயம் இருக்கிறது என்கின்ற செய்தியை சொன்னார்கள். அந்த நிலத்தை பற்றிய செய்திகளும் அந்த பட்டயமும் கிடைக்க வேண்டும் என்று இதை ஒரு விண்ணப்பமாக வைத்துக் கொள்கிறோம். அடுத்தது முக்கியமாக மறுபிறவி இல்லை, மார்க்கண்டேயனுக்கு கிடைத்த மாதிரி மறுபிறவி இல்லை என்று ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல். இது வந்து அவருக்கு மட்டும் சிரஞ்சீவி பட்டம் கிடைச்சது, நம்ம அறுபதாம் கல்யாணம் போய் பண்ணிட்டா அதே மாதிரி நமக்கும் சிரஞ்சீவி கிடச்சிரும் அப்படின்னு நினச்சி போய் பரிகாரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அப்படி கிடையாது. அதில் முக்கியமான அந்த தத்துவத்தை அந்த பதிகத்தில் பதினாறு செல்வங்களையும் சொல்லிவிட்டு கடைசியில் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வு என்கின்ற வார்த்தையில் அதை முடித்தது மிகவும் ஒரு ஒரு நல்ல தகவல். அதே போல் வில்வாரண்யம் என்பது முதலில் வில்வாரண்யத்தில் வில்வநாதரை தான் வ முதலில் தரிசிக்க வேண்டும். ஆதீனங்களும் முதன் முதலில் அங்கு தான் போய் தரிசிப்பார்கள் என்று சொன்னது. நமக்கு திருக்கடையூருக்கு அடுத்து சென்றால் முதலில் வில்வநாதரை தரிசிக்க வேண்டும், அடுத்தது கள்ளவாரணரை தரிசிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உண்மை புலப்பட்டது. அதேபோல் விஷ்ணு முதலில் ருத்ராபிஷேகம் செய்த இடமும் திருக்கடையூர் தான். அது ஒரு முக்கியமான செய்தி. அஸ்வினி தேவர்கள் வழிபட்டது. இதற்கு முன்னால் நாங்கள் வைத்தீஸ்வரன் கோவில் போ செல்வோம். ஆனால் வைத்தீஸ்வரன் வைத்தியநாதர் சுவாமிக்கும் அமிர்தகடேஸ்வரருக்கும் இடையில் உள்ள என்ன தொடர்பு என்றால் அந்த சூரியகுமாரர்கள், அந்த அஸ்வினி தேவர்கள் தான் அவருடைய இணைப்பு என்கின்ற இன்று நன்றாக தெரிந்து கொண்டோம். சூரியகுமாரர்கள் அவர்கள் குதிரை முகம் கொண்டவர்கள். அந்த ஔஷத மந்திரங்களை கேட்டு அது பென்டிரைவ் என்று சொல்கிறார்கள். அதுபோல் அவர்கள் மனதில் வைத்திருந்து திருக்கடையூரிலிருந்து வைத்தீஸ்வரன் கோயில் எடுத்து சென்று அவர் தன்வந்திரி சித்தர் வரும்பொழுது அந்த மந்திரங்களை திருப்பி அவர்கள் சொல்லி அங்கே வடக்கு வீதியில் அங்கே அம்பாலும் சிவனும் செய்து கொடுத்தார்கள் அந்த தைலத்தை. அதனால் அங்கே தைல நாயகி என்று கூட ஒரு பெயர் சொல்வார்கள். தையல் நாயகிக்கு தைல நாயகி என்று கூட சொல்வார்கள். அதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதேபோல் சங்காபிஷேகம் இருபத்தஞ்சாவது குருமணிகள் காலத்தில் மிக பிரசித்தமாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இருபத்தஞ்சாவது குருமணிகள் காலத்தில் மிக அருமையாக செய்து கொண்டிருந்தார்கள். அதுவும் செய்தி அறிந்தோம். அதேபோல் அடுத்தது ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள் கட்டளை வதாரண்யேஸ்வர சுவாமி ஆலயம் மயிலாடுதுறை. அவர்கள் சொல்லும்போது இந்த புராணம் அல்ல, கதை அல்ல, உண்மை வரலாறு என்று சொன்னார். இது ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். புராணம் என்றாலே நாம் நிறைய ஆயிரம் கேள்விகள் கேட்கலாம், நம்பிக்கையும் வைக்கலாம். ஆனால் வரலாறு என்று அப்படி கிடையாது. அது மிகவும் விஞ்ஞானபூர்வமானது. அந்த விஞ்ஞானபூர்வ பூர்வத்தில் அபிராமியே வந்து அந்த ஒரு காட்சியை கொடுத்திருக்கிறார் என்றால் அது நம் தர்மயாதனத்தில் இல்லை நம்ம நடந்திருக்கின்றது மிகப்பெரிய ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம் அது. இதெல்லாம் நம்ம வந்து அந்த தத்துவத்தை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்று ஊக்குவித்தது ரொம்ப சிறப்பாக இருந்தது. கல்யாணத்திற்கும் பரிகாரத்திற்கும் தான் செல்கிறார்கள். அந்த தத்துவத்தை யாரும் பார்க்க மாட்டேர்கள் என்று அந்த கவலை எல்லோருக்கும் இருக்கிறது. நாங்கள் க இங்கே படிக்கும் மாணவர்களுக்கும் அந்த இது எப்போதும் தத்துவத்தை பற்றி தான் நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். கண்டிப்பாக இந்த திருவிழாக்கள் இதெல்லாம் கலந்துக்கணும். ஆனால் அதற்கு மேல் தத்துவத்திற்கு போகணும் அப்படின்னு தான் இங்கே எல்லா ஞானாசிரியர்களும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதேபோல் தாமிரம், வெள்ளி, இரும்பு இவைகள்லாம் ஓமைதான். ஆனால் இந்த மும்மல காரியம் ஆணவம், கன்மம், மாயை மூன்றையும் அழிக்க முடியாது, ஒதுக்கி வைக்கலாம். ஒதுக்கி வைத்து இறைவன் திருவடியை பிடிக்கலாம் என்பதற்காக திருமலர் சொன்ன அருமையான உதாரணம். அதுபோல் கால் ஏற்றி, அது வந்து செல்லியம்மன் என்று கூட சொல்வார்கள் கிராமத்தில். அது கால் என்றால் காற்று. அந்த காற்றை ஏற்றி பிராணாயாமத்துக்கு உள்ள இடையில் உள்ள இணைப்பையும் நன்றாக சொன்னார்கள். அதே போல் மூன்றேழு கனலை, அது வந்து இதில் ஔவையார் பாடிய பாடல் என்று அதுவும் பிராணாயாமத்தை பற்றி அந்த தத்துவத்தை சொல்லும் பொழுது நமக்கு இன்னும் நிறைய அது அதை பற்றி இன்னும் ஒரு ஆர்வம் மேலிடுகிறது.
அதே போல் நன்னூல் மெய்யரி அந்த பனைமரம் பண்ணாடை பற்றி நான் கேட்டிருப்போம். அது filter, it's to sieve the dust. அந்த அழுக்குகளை அழுக்குகளை தனியாக பிரிப்பதற்காக உள்ள செயல் இது. நாம் அழுக்குகளை பிடித்து கொண்டோம், உண்மையான மெய்ப்பொருளை விட்டுவிட்டோம். இனிமையாவது திருக்கடையூர் செல்லும்பொழுது அழகாக தத்துவமாக நம்ம வழிபட்டு அந்த அம்பாளை அருளை பெற வேண்டும். அதற்காக நமக்கு ஒரு நல்ல அருமையான உரையை வழங்கிய இருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
அங்கேயே அங்கேயே கொண்டு வரணும். அபிஷேகம் பண்ணி அப்படியே தீர்த்தம் பண்ண போகிறது இல்லை, அங்கே உள்ள சுவாமி அபிஷேகம் பண்ணி மட்டும் வரணும்.